ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நெல் நடவு செய்யற பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல் நடவு செய்கிற முன்னாடி என்ன உரம் கொடுக்கணும், அந்த நெல் நாற்றை வந்து எப்படி வந்து கையில் பிடுங்கி வந்து இங்கிட்ட வந்து நடவு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுமையாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் அமைக்கி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெல் நாற்றாங்க வந்து எப்படி தயார் செய்வது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ தனியாகவே போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொலி அடித்து வரப்பு வெட்டி அணைக்கிற பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலாம், கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் நடவு செய்யறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அடி உரமாக என்ன கொடுப்பாங்க, அந்த நெல் நாற்றை வந்து எப்படி வந்து பிடுங்கி அதை வந்து நடவு செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போனா தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொலி அடித்து வரப்பை வெட்டி ஒன்றோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொலிக்கு வந்து நம்ம என்ன உரம் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு மூடை டிஏபி நீங்கள் வந்து போட்டாலே போதுமானது. இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து தொழிலை வந்து நம்ம டிஏபி முறையை வந்து விதைக்க போகிறோம். எப்படி விதைக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோ வந்து பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடை டிஏபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயலில் கொண்டு வந்து வச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்கிறதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கணும். அதிக அளவு தண்ணி இருக்கக்கூடாது. நடவு செய்யும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் குறைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு மூடை கொண்டு போன டிஏபியை எடுத்து ஒரு வாளியில் தட்டி நம்ம வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒரு மூடை டிஏபி போட்டாலே போதுமானதுங்க. இப்போ வந்து நான் நேரடியாகவே உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நம்ம வந்து எப்படி வந்து உப்பு விதைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள்.
இப்போது நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு முறை டிஏபி வந்து எப்படி வந்து அந்த தொழிலை விதைச்சோம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நெல் நாற்றை வந்து அதாவது நாற்றாங்கலேருந்து நெல்லை நாற்றை வந்து பிடிக்க போகிறோம். எத்தனை நாள் வந்து பிடுங்குவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு இருபத்தெட்டு நாளில் மேக்ஸிமம் வந்து அந்த நாற்றை வந்து பிடுங்குவாங்க. அந்த நாற்றை பிடுங்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரப்பில் எடுத்து வச்சு அதை வந்து ஒரு தாட்டில் வந்து கெட்டி நம்ம தலையில் செமந்து கொண்டு போய் நம்ம காட்டில் வந்து தொலி அடித்த காட்டில் வந்து நம்ம வந்து போட போகிறோம் நடவு செய்கிறதுக்கு. அதை வந்து நேரடியாகவே நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், எப்படி சமக்கிறோம் எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் நாட்டுறாங்கல்ல, அந்த நெல் நாற்றை வந்து பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. பிடுங்கி அதை ஒரு கெட்டு மாதிரி போட்டு வைப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து கையில் கொண்டு போய் வரப்பில் வந்து நம்ம வந்து எடுத்து வைக்கணுங்க. ஏன்னா தண்ணி வந்து உணரணும், அப்படின்னா தான் நம்ம தலையில் கெட்டி தூக்கிட்டு போக முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிடுங்கி வச்ச நாற்றை வந்து நம்ம வந்து வரப்பில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, அந்த நாற்றை வரப்பில் எடுத்து வச்சோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா தலையில் கட்டி இந்த மாதிரி தூக்கிட்டு வரணும். நம்ம வயலில் கொண்டு வந்து போடணுங்க. போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூடியாக வந்து பார்த்திங்கன்னா தூக்கி தூக்கி கொஞ்சம் பக்கத்தில் போடணும். ஏன்னா ரொம்ப தள்ளி போடக்கூடாது. இப்படி போட்டால் தான் அவங்க வந்து நடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நீங்களே நேரடியாக வந்து பாருங்கள், அவங்க வந்து எப்படி வந்து ஒவ்வொன்றா தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே வீடியோவில் வந்து பாருங்கள்.
இப்போ வந்து நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம தலையில் தூக்கிட்டு போய் எப்படி கொண்டு போய் போட்டிருந்தோம், அந்த நாற்றை ஒவ்வொன்றா தூக்கி தூக்கி எப்படி பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருந்தோம் அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு தான் செய்ய போகிறோம். அதான் நம்ம கொண்டு போனோம்ல தலையில், அதை வந்து சுமந்து போட்டுறதை அந்த ஒவ்வொரு நாற்றை வந்து எடுத்து எடுத்து நடவு செய்ய போகிறாங்க. அதை வந்து நான் நேரடியாகவே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் பாருங்கள் எப்படி வந்து நடவு செய்கிறாங்க அப்படின்னு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்க்காரங்க நெல் வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள் எப்படி வந்து நடவு செய்கிறாங்க அப்படிங்கிறத.
இப்போ வந்து நீங்களே நேரடியாக வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க எப்படி வந்து நடவு செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனியாக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா நெல் நாற்றா வந்து எப்படி தயார் பண்ணுறது, தொலி அடிச்சதுக்கப்புறம் வரப்பை வந்து வெட்டி எப்படி வந்து அணைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெல் வந்து எப்படி நடவு செய்கிறது, நடவு செய்யறதுக்கு முன்னாடி என்ன உரம் கொடுக்குறது அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நேரடியாகவும் நீங்களும் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.